ஓம்.
வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆன்மீக ஹிருதயம். இந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளே ஏற்கனவே இருக்கும் அமைதியை மெதுவாக நினைவூட்டுகின்றன. இந்த சத்சங்கத்தை மனதார கேளுங்கள். நாளடைவில் ஆனந்தம் இயல்பாக உங்களை அடையும். வாருங்கள், அமைதிக்குள் ஒன்றாக பயணிப்போம். இது உங்கள் ஆன்மீக ஹிருதயம். இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுல என் மனசுக்கு அவ்வளவு நிம்மதியா இருக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் களைப்பா இருக்கா? வாழ்க்கை ஓட்டம் உங்களை சோர்வாக்கிடுச்சா? பரவாயில்ல, இப்போ நீங்க பத்திரமா வந்து சேர்ந்தாச்சு. இந்த நேரம் உங்களுக்கானது. எல்லா பாரத்தையும் இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இளைப்பாறலாம் வாங்க. இன்னைக்கு நான் சொல்ல போற வார்த்தைகள் உங்க மனசுல இருக்கிற காயங்களுக்கு மருந்தா அமையும்னு நம்புறேன். இது வெறும் பேச்சில்ல, இது ஒரு தாளாட்டு. அமைதியா கண்ண மூடி என் குரலை மட்டும் பின்தொடருங்க. வாருங்கள், அந்த ஆழமான அமைதிக்குள் மெதுவா நடக்கலாம். நம்ம மனசு ஒரு சின்ன குழந்தை மாதிரிங்க. எப்பவுமே புதுசா எதையாவது தேடிக்கிட்டே இருக்கும். எனக்கு அது வேணும், இது வேணும்னு அடம் பிடிக்கும். ஆனா ஞானிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அன்பே, நீ புதுசா எதையும் தேடி அலைய வேண்டாம். உனக்குள்ள ஏற்கனவே எல்லாமே இருக்கு. நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நம்ம தோள் மேல சுமந்துகிட்டு இருக்கோம் பாருங்க, சில நம்பிக்கைகள், கவலைகள், அந்த மூட்டைய மெதுவா கீழே இறக்கி வைக்கணும். The destruction of beliefs is superior. அதாவது புதுசா எதையும் கத்துக்கிறத விட நமக்குள்ள இருக்கிற தேவையற்ற பாரங்களை கரைக்கிறது தான் உண்மையான சுகம். ஒரு அறைய சுத்தம் பண்ணாதானே காத்து வரும். அது மாதிரி உங்க மனச கொஞ்சம் லேசாக்குங்க. பழைய கவலைகளை ஒரு காஞ்ச இலை உதிர்ற மாதிரி உதிர விடுங்க. இயற்கை அன்னைய கொஞ்சம் ரசிச்சு பாருங்களேன். அவள் எவ்வளவு மென்மையா இருக்கா. ஒரு அழகான பிளம்ஸ் மரம் இருக்குன்னு வைங்க. அது யாரோட கட்டளைக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கா? இல்லையே. வசந்த காலம் வந்தா அது தானா பூக்குது, காய்க்குது. None giving orders, none obeying. அதுக்கு எந்த அவசரமும் இல்ல, பதற்றமும் இல்ல. நான் பூக்கணுமே காய்க்கணுமேங்கிற பயம் கூட அதுக்கு இல்ல. அது பாட்டுக்கு இயற்கையோட மடியில சந்தோஷமா இருக்கு. நீங்களும் அந்த மரம் மாதிரிதான். உங்க வாழ்க்கை தானா மலரும். நீங்க ஏன் கஷ்டப்பட்டு அதை இழுத்து பிடிக்கிறீங்க? விட்டுடுங்க, இயல்பா இருங்க. உங்களுக்கானது உங்களை வந்து சேரும். மெதுவா எல்லாரையும் விட்டு வைங்க. சில சமயம் நாம நான் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நம்மளையே ரொம்ப வருத்திக்கிறோம். இறுக்கமா இருக்கும். பனிப்பிரதேசத்துல ஒரு அழகான காட்சி. அங்க வில்லோ மரம் ஒண்ணு நிக்குது. பனிப்பொழிவு அதிகமாகும்போது அந்த மரம் என்ன பண்ணும் தெரியுமா? எதிர்த்து நிக்காது. ரொம்ப நளினமா நாட்டியம் ஆடுற மாதிரி மெதுவா வளைஞ்சு கொடுக்கும்.
<laughs> பனி கீழ விழுந்ததும் திரும்பவும் மெதுவா நிமிர்ந்துடும். அது வளைஞ்சு கொடுக்கறதால தான் அது உடையறதே இல்ல. Supple, bending but not fractured. என் அன்பனவர்களே, வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது அந்த வில்லோ மரம் மாதிரி இருங்க. எதிர்த்து நின்னு உடைய வேண்டாம். கொஞ்சம் மென்மையா வளைஞ்சு கொடுங்க. அந்த கஷ்டம் உங்களை கடந்து போயிடும். நீங்க பத்திரமா இருப்பீங்க. மென்மைதான் பலம். மெதுவா வாழ்க்கையை எதிர்நுழைங்க. நாம நிறைய படிக்கிறோம், நிறைய கேக்குறோம். ஆனா அத அனுபவிக்கிறோமா? ஹோட்டலுக்கு போய் மெனு கார்டை கையில வச்சுக்கிட்டு வாவ், சாப்பாடு பேரெல்லாம் சூப்பரா இருக்கேன்னு ரசிச்சுக்கிட்டே இருந்தா போதுமா? பசியாருமா? சாப்பிட்டாதானே பசியாரும். The wise are eating the meal. ஞானிகள் வாழ்க்கைய படிக்கிறது நிறுத்திட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. நீங்களும் இந்த நிமிஷத்தை வாழுங்க. ஜன்னல் வழியா வர்ற காற்ற ரசிங்க. குழந்தையோட சிரிப்ப ரசிங்க. புத்தகத்தை மூடி வச்சுட்டு வாழ்க்கைய சுவாசிங்க. மெதுவா கண்ண மூடி ஜன்னல் வழியா வர்ற காற்றை இவ்வின உணர்வீங்க. முக்தி, விடுதலை இதெல்லாம் பெரிய பெரிய வார்த்தைகள்னு பயப்பட வேண்டாம். ரொம்ப எளிமையான விஷயம் அது. ஒரு பலூன் கயிறை அறுத்து விட்டா அது எவ்வளவு சுதந்திரமா வானத்துல மிதக்கும். அதுதான் முக்தி. எல்லா பற்றுகளையும் எல்லா பிடிவாதங்களையும் விட்டுட்டு நான் பத்திரமா இருப்பேன், இயற்கை என்ன தாங்கி பிடிக்குங்கிற நம்பிக்கையில லேசா மிதக்கிறது. எது நடந்தாலும் இதுவும் நல்லதுக்கு தான்னு ஏத்துக்கோங்க. பனி வெண்மையா இருக்கு, வெயில் சுடுது, இதுல தப்பு ஒன்னும் இல்லையே, எல்லாமே சரியாதான் இருக்கு. கடைசியா உங்க மனசுக்கு ஒரு சின்ன ஓய்வு கொடுக்கலாம். இன்னைக்கு முழுக்க நீங்க எதையும் செய்ய வேண்டாம், முயற்சி பண்ண வேண்டாம். ஜஸ்ட் வாட்சிங், சும்மா இருங்க. உங்க மனசுல ஓடுற எண்ணங்களை வானத்துல போற மேகங்களை பாக்குற மாதிரி சும்மா பாருங்க. அதை துரத்தாதீங்க. அதுவா வரும், அதுவா போகும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த பிரார்த்தனையும் இல்லாம ஒரு சாட்சியா மட்டும் இருங்க. அப்போ உணர்வீங்க, நீங்க தனியாள் இல்ல, இந்த பிரம்மாண்டமான அமைதியோட ஒரு பகுதி நீங்க. மெதுவா ஒரு சில நொடிகள் வார்த்தைகளை விட்டுட்டு அந்த மௌனத்துல நனைவோம். இப்போ ஒரு சில நொடிகள் வார்த்தைகளை விட்டுட்டு அந்த மௌனத்துல நனைவோம். உங்க மனசு இப்போ லேசாகி இருக்கும்னு நம்புறேன். நீங்க பத்திரமா இருக்கீங்க. அமைதி எப்பவும் உங்க கூடவே இருக்கு. உங்களை நீங்களே அரவணைச்சுக்கோங்க.
இப்போது இந்த சத்சங்கத்தில் இருந்து சில ஆழமான சத்திய வரிகள் மீண்டும் மௌனத்திலிருந்து உங்கள் உள்ளே விழ மனதார கேளுங்கள். நாளடைவில் சத்தியம் தானாக உணரப்படும்.
உண்மைய அடையணும்னா புதுசா எந்த நம்பிக்கையையும் உருவாக்கிக்க தேவையில்ல. ஏற்கனவே நாம கட்டியா பிடிச்சு வச்சிருக்கிற நம்பிக்கைகளை உடைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான், என்னோடது, ஏன் வாழ்க்கை, இதெல்லாம் நாமளே உருவாக்கிக்கிட்ட அடையாளங்கள். இந்த அடையாளங்கள் உடையும் போது மிஞ்சுறது ரொம்பவே எளிமையான, சாதாரணமான, ஆனா ஒரு உயர்ந்த நிலை. மனுஷன் கஷ்டப்பட்டு வளர்க்க நினைக்கிற அமைதி, கருணை, தெளிவு, இதெல்லாம் நமக்குள்ள இருக்கிற மயக்கம் கலைஞ்சாலே போதும். எந்த முயற்சியும் இல்லாம தானா மலரும். உண்மைய தேடும்போது ஏற்கனவே ஒரு நம்பிக்கைய வச்சுக்கிட்டு தேட ஆரம்பிச்சா அந்த தேடலே தப்பாயிடும். அதனால எந்த முன்முடிவும் இல்லாம பாக்குறது தான் உண்மையான தெளிவு. ஒரு நாள், ஏன் ஒரு முழு வாழ்க்கையே இப்படியே இருக்க இந்த பிரபஞ்சமே சம்மதிச்சிருக்கு. எதுவுமே இங்க தனித்தனியா நடக்கறதில்ல. உலகம் ஒரு முழுமையான இயக்கம். அதுல தனி நபர்னு ஒண்ணுமே இல்ல. எல்லாமே ஒன்னா சேர்ந்து தான் இயங்குது. இயற்கை யாரோட கட்டளைக்கும் காத்திருக்கிறதில்ல. யாருக்கும் அது அடங்கி போறதும் இல்ல. காய் காய்க்க மரத்துக்கு யாரும் ஆர்டர் போட தேவையில்ல. அது இயல்பா நடக்குது. மனுஷன் எதை கட்டியா பிடிச்சுக்கிறானோ அதுவே அவனுக்கு விலங்கா மாறிடுது. அந்த சங்கிலி உடையாம சுதந்திரத்தை உணர முடியாது. புக்கிலேயே மூழ்கி இருக்கிறவனுக்கு பூவோட வாசம் தெரியாது. மெனு கார்டை படிக்கிறவங்க நிறைய பேரு, ஆனா சாப்பாட்டை ரசிச்சு சாப்பிடுறவங்க ரொம்ப கம்மி. எல்லாத்தையும் இயக்குற அந்த சக்திக்கு ஒரு பேர் வச்சு அடைக்க முடியாது. அத தேட முயற்சி பண்றது வானத்துல ஆணி அடிக்கிற மாதிரி. தன்கிட்ட இருந்தே ஓடுறவனை எந்த இடத்தாலையும் காப்பாத்த முடியாது. எந்த இலக்கும் இல்லாம இருக்கிறது தான் உண்மையான இலக்கு. இலக்கே இல்லாதப்போ வழிமுறைகள் எதுக்கு? உலகம்ங்கிறது ஒரே ஒரு நிகழ்வு தான். அத துண்டு துண்டா பார்த்தா மோதல் தான் தெரியும். முழுசா பார்த்தா ஒற்றுமை புரியும். வாழ்க்கையோட ஒன்றி போறது எப்படின்னா, பனிக்காத்துல வளைஞ்சு கொடுக்கற மரம் மாதிரி இருக்கணும். விரைச்சுக்கிட்டு நிக்கிறது உடைஞ்சுதான் போகும். உள்ளுக்குள்ள போற பயணம்ங்கிறது காலால் நடந்து போறதில்ல, ஆனா அது ரொம்ப அவசியமானது. தெளிவு கிடைக்கிறதுக்கு நாம எதையும் செய்ய தேவையில்ல. ஒரு நொடியில அதுவா வந்து சேரும். வாழ்க்கைய கட்டுப்படுத்த நினைச்சா அது உயிரில்லாம போயிடும். வாழ்க்கை அது பாட்டுக்கு ஓடும்போதுதான் அது சரியா இருக்கு. வாழ்க்கையோட அளவு நமக்கு கிடைச்ச அனுபவங்களோட எண்ணிக்கையில இல்ல, அதோட ஆழத்துல தான் இருக்கு. மனுஷங்கிறவன் அடிப்படையில வெறும் உணர்வும் அதுக்கு வர்ற ரியாக்ஷனும் மட்டும்தான். அதுக்கப்பால் தனி நான்னு ஒன்னும் இல்ல. கல்லு சிலைகளை விட நம்ம நம்பிக்கைகளே ரொம்ப ஆபத்தான சிலைகள். உண்மையான மனுஷன் என்பவன் எந்த விருப்பமோ எந்த லேபலும் இல்லாதவன். அவன் பார்க்க சாதாரணமா இருப்பான், ஆனா உலகத்தால அவனை ஆட்கொள்ள முடியாது.
வாழ்க்கை எனக்கு நடக்குதுன்னு நினைக்கிறவன் பதற்றத்திலேயே இருப்பான். அதுவே வாழ்க்கை நடக்குது அவ்வளவுதான்னு பாக்குறவன் நிம்மதியா இருப்பான். விடுதலைங்கிறது பற்றுகளிலிருந்து விடுபடுறதுதான். பற்று போகும்போது விழுந்துடுவோங்கிற பயம் போயி மிதப்போங்கிற நம்பிக்கை வரும். அசாதாரணமான விஷயத்தை இல்ல, ரொம்ப சாதாரணமான விஷயத்த ஆழமா பார்க்கும்போதுதான் உண்மை தெரியும். இந்த மயக்கத்திலிருந்து முழிக்கிறதோ இல்ல அதிலேயே புதைஞ்சு போறதோ முடிவு உங்க கையில, அதுவும் இப்பவே. உண்மையான வழிங்கிறது என்ன தெரியுமா? நாம போற வழியில இருந்து நாமளே ஒதுங்கி நிக்கிறது தான்.
வணக்கம். இந்த உரையாடலை முடிந்தால் ஒரு அமைதியான இடத்தில் கண்களை மூடி கவனியுங்கள். இது உள்ளே இருக்கும் அமைதியை உணர்வதற்காக.
கண்களை மென்மையாக மூடுங்கள். எந்த பதற்றமும் வேண்டாம். உடலை தளர்வாக வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று முறை ஆழமாக மூச்சை இழுத்து நிதானமாக வெளியே விடுங்கள். உள் செல்லும் மூச்சையும் வெளிவரும் மூச்சையும் முழுமையாக கவனியுங்கள். இப்போது உங்கள் கவனத்தை புருவ மத்தியில் குவியுங்கள். மெதுவாக கவனத்தை அங்கிருந்து உச்சந்தலைக்கு நகர்த்துங்கள். உச்சந்தலைக்குள் இருக்கும் தஹர தியானம் எனும் வெட்ட வெளியை உணருங்கள். அங்கே முழுமையான இருள், முழுமையான அமைதி. அந்த இருளினுள்ளே ஒரு சிறிய ஒளிப்புள்ளியை பாருங்கள். அது அகம் ஜோதி. அந்த ஒளி வேறு யாருமல்ல, அது நீங்கள்தான். மூச்சை உள்ளே இழுக்கும்போது அந்த ஒளி உங்கள் உடல் முழுவதும் பரவுகிறது. மூச்சை வெளியே விடும்போது அந்த ஒளி பிரபஞ்சம் முழுவதும் நிறைகிறது. நீங்கள் இப்போது ஒரு ஒளி வடிவம். பிரபஞ்சமே உங்கள் இதயத்திற்குள் அடக்கம். அகம் பிரம்மாஸ்மி, நானே அந்த பிரம்மம் என்று உள்ளுக்குள் சொல்லுங்கள். நடக்கும் அனைத்திற்கும் வெறும் சாட்சியாக மட்டும் இருங்கள்.
இப்போது எல்லாமே கரைகிறது. உருவங்கள் இல்லை, ஒளியும் இல்லை, வெளியும் இல்லை. எஞ்சி இருப்பது வெறுமை மட்டுமே. வார்த்தைகள் இல்லாத நிர்விகார சாந்தி. இந்த ஆழ்ந்த அமைதியில் அப்படியே நிலைத்திருங்கள். அமைதி, அமைதி, பேரமைதி. இறுதியாக ஆன்மீக ஹிருதயம் சார்பாக ஒரு சிறிய தியானம். உங்களுக்குள் மலர்ந்த இந்த அமைதி உங்கள் குடும்பத்திற்கும் இந்த உலகத்திற்கும் அன்பாக பரவட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். மெதுவாக உங்கள் கை விரல்களை அசைத்து உங்கள் இயல்பு நிலைக்கு திரும்பலாம். நன்றி.